ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாக்யாதிபதி வலுவாக இருக்கிறாருங்க. மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு பத்தாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். மேலும் நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன உறுதி, வைராக்கியம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. உங்களது பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகரமாக முடிவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் வைராக்கியம் காரணமாக வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் ரிசர்ச் சம்பந்தமான பணிகளில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. முன்னேற்ற பாதையில ஒரு அடியாவது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். வளர்ச்சிகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் உங்கள் காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் வந்து திருமணம் நடத்தணும் அப்படின்னா அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகள்லாம் இப்போது நீங்க தாராளமாக செய்யலாங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் சிறப்பான நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டில் தந்தை இருக்கார் இல்லையா, உங்க தந்தை வந்து உங்க ஃப்ரெண்டு மாதிரி உங்க கூட நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. தந்தை மூலமாக உங்களுக்கு யோகம் உண்டது. உங்களை மூலமாக உங்க தந்தைக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருங்க. உங்க தாத்தா சொத்து, பாட்டனார் சொத்து இதுல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அது தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே.
முக்கியமான சில புள்ளிகளுடைய ஒத்துழைப்பு காரணமாக சமுதாய பணிகளில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நபர்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக உங்களுக்கு பொருளாதார நிலை உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வீட்டில் இப்பொழுது திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாம். திருமண ஏற்பாடுகள் உங்களுக்கு சிறப்பான வகையில நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இன்னும் அமைத்துக் கொள்வதற்காக இன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களது புதிய முயற்சிகள் நிறைய மேற்கொள்ளலாம். மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் புதிதாக ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்களது பணிகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடன் பிறந்தவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு, அவருடைய ஐடியாக்கள் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே சகோதர சகோதரியுடன் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஆனா வெளிப்படையா பேசுவீங்க, அதனால சில சிக்கல்கள் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க பேச்சுக்களை கவனமா இருக்கணும். வெளிப்படையா பேசுறது நல்லதுதான், ஆனா அதனால சிக்கல்கள் ஏற்பட்டால் அதை நீங்க தான் சமாளிக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. அலுவலக பணிகளில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களை காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக உங்க காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும். உங்களுக்கு அலுவலக பணிகள்ல நல்ல ஒரு மதிப்போடு நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அமைதியான ஒரு அலுவலக பணிகளுக்கான சாத்தியக்கூறுகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வேலைகள் வந்து நிறைய வேலைகள் பாதியில விட்டு போயிருக்கும். அந்த மாதிரி பாதியில விட்டு போன பணிகளை இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்து முடிக்க முடியும். அதற்கான பலன்களை நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே நீங்க வந்து வேலை செய்யாம பாதியில விட்டிருந்த பணிகளுடைய விளைவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் மனதிற்கு சங்கடங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலரிடம் நீங்கள் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் காதல் வாழ்க்கை இனிமையாகவே இருக்குங்க. உங்க காதலர் உங்களை வந்து மிகச்சிறப்பாக அமைதிப்படுத்துவாருங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்களது வாழ்க்கை இதுதான் சரின்னு சொல்லிட்டு நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க இன்றைய தினம் வாதாட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஓய்வு நேரத்துல கூட நீங்க அலுவலக பணியில பணிபுரியக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பழைய நண்பர்கள் சில பேர் வந்து உங்க வாழ்க்கை துணையை பத்தின சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமா உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு மதிப்பான ஒரு நாளுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்குங்க. நிறைய காரியங்களை முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை உருவாகுங்க. முக்கியமான சில புள்ளிகள் எல்லாம் ஒத்துழைப்பு தருவாங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க வந்து செய்யக்கூடிய அந்த சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய அந்த விதத்தின் காரணமாகவும் உங்கள் செயல்பாடுகள் காரணமாகவும் உங்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுக்குண்டான அறிகுறிகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டால் இழப்பையும் கூட உங்களால் லாபகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. நிறைய முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ரிசர்ச் சம்பந்தமான பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. இன்றைய தினம் ஆராய்ச்சி தொடர்பான பணிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்களே சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இன்றைய தினம் பொறுமையாக வேலை செய்யுங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதை நீக்கிக் கொள்வதற்கு தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இன்றைய தினம் நிதானித்து வேலை செய்யுங்கள். உங்களது எதிர்பார்த்த முடிவுகளுக்கு சிறப்பாக அமைய பெறுவீங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்ல ஒரு மதிப்பு இன்னைக்கு உங்களுக்கு உயரும். அலுவலக பணிகளை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றி நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. நிறைய காரியங்களை முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வேகம் உங்ககிட்ட இருக்கும். வெளிப்படையா பேசுவீங்க. அதன் மூலமாக சில சிக்கல்களை சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உங்க பேச்சுக்களை நிதானம் தேவை. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றிகள் உங்கள் ஆர்வம் காரணமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.